Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
ஒரு காலத்தில் அமெரிக்கா ஒரு லெவலில் ஏன் வந்து யுஎஸ்ஏ பிரசிடென்ட் திரு ட்ரம்ப் வந்து இந்த முடிவெடுத்தார்? முடிவெடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏன்? ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ட்ரம்ப் ஐயா சொல்றார், you are a friend of mine, நல்ல நண்பர் தான் இந்தியா, ஆனால் நண்பருக்கு கொடுக்க வேண்டிய அந்த அந்த வெயிட்டேஜ் எங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் கொடுக்கல, அதனால தான். அதுக்காக ஏஷியன் கண்ட்ரிஸை கம்பேர் பண்ணும்போது நமக்கு ஒரு சாதகமான ஒரு சுச்சுவேஷன்ல தான் வந்து இந்த டேரிஃப் இன்க்ரீஸ் நடந்தது. இதை ரெசிப்ரோக்கல் டேரிஃப்னு சொல்லுவாங்க. ரெசிப்ரோக்கல்னா நீங்கள் லெவி பண்ணுறீங்களா நானும் லெவி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இந்த சிங்கிள் டிஜிட் டேரிஃப் எல்லாத்தையுமே வந்து பேஸ் லைனை வந்து பத்து பர்சன்ட் ஆக்கிட்டாங்க. ரெசெஷனை நோக்கி போய் கொண்டிருக்கிற ஒரு நாட்டுக்கு சில மருந்துகள் தேவை, சில மாற்றங்கள் கொண்டு வந்தால் தான் அந்த அந்த குழியிலேருந்து அவங்க வந்து கீழே விழாம மேலே இருப்பாங்க. அப்போ என்ன ஆகிடும், டோட்டலி டிபெண்டன்சி ஆகிடும் யூஎஸ். அந்த இண்டிபெண்டன்சி கொண்டு வரத்துக்கு இது ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு தொண்ணூறு நாளைக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இத்தனை நாளாக நீங்கள் யூஎஸ்ஐ வந்து ஒரு பெரிய நாடுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இனிமேல் அவங்களும் வந்து நீங்கள் நாமளும் வளர்ந்துட்டோம், அவங்களும் வளர்ந்துட்டோம், இனிமேல் சைனாவா இந்தியான்னு தான் இப்போ கேள்வி, யூஎஸ்ங்கிற கேள்வி கிடையாது. ஆனால் அவங்க இத்தனை நாளாக வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தில் இருந்தவங்க இருந்தவங்க ஸோ அதனால் அவங்களுக்கு இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். இந்த மாதிரியான ஒரு டேரிஃப் ரிவிஷன்லாம் கொண்டு வந்து தான் அவங்களை ஸ்ட்ரென்தன் படுத்திப்பாங்க. ஆனால் நீங்கள் அமெரிக்காவை நீங்கள் சாதாரணமாக எடை போடக்கூடாது. இந்தியாவோட பரப்பளவை கம்பேர் பண்ணிங்கன்னா யூஎஸோட பரப்பளவு ரொம்ப பெருசு. ஸோ அதனால் அவங்க வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் அப்படின்னு இப்போது எல்லாரும் சொல்லின்னு இருப்போம். பட் அது வீக்கர் கிடையாது. அந்த செல்ஃப் ரிலையன்ஸை கொண்டு வராங்க. ஸோ நம்ம கிட்டேருந்து இந்தியா கிட்டேருந்து அவங்க கற்றுக்க வேண்டிய நிறைய பத்துன்னு இருக்காங்க. ஆத்ம நிர்பாத்தா அப்படிங்கிறது என்ன, செல்ஃப் ரிலையன்ஸ். ஸோ இனிமே அமெரிக்கனுக்கு தான் நம்ம முக்கிய முக்கியத்துவம் கொடுப்போம், வெளி ஆளுங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். இன்னைக்கு போயிட்டு விசா கேளுங்க யூஎஸ் ஆஃபீஸில் கொடுப்பாங்களா? எல்லா விதமான ஐடி கம்பெனிஸ்லேயும் நம்ம ஆளுங்க தான் இருக்காங்க. அந்த ஏன் வந்து இந்தியாவோட நல்லுறவில் இருக்காங்க அப்படின்னா அந்த அளவுக்கு டிபெண்டன்சி இருக்குது. இது டெக்ஸ்டைல்லேருந்து இங்கேருந்து தான் போகிறது, நிறைய சாப்பாடு ஐட்டம் இங்கேருந்து போகிறது, food item, automotive spare parts இங்கேருந்து போகிறது, இந்த ஸ்டீல் ஐட்டம் இங்கேருந்து போகிறது, ஃபார்மா ஐட்டம் இங்கேருந்து போகிறது. இந்த ரேட்டு டேரிஃபை இன்க்ரீஸ் பண்ணும்போது
newsglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு chartered accountant doctor Gopal krishna Raju இணைந்துள்ளார். சார் வணக்கம். சார் சார் இப்போது இப்போ ரீசெண்டாக ஏப்ரல் செகண்டுக்கு அப்புறம் எங்கே பார்த்தாலும் இப்போ ட்ரம்ப்போட டேரிஃப்ஸை பற்றி தான் ரொம்ப பேச்சு பொருளாக இருக்குது.
வணக்கம்.
என்ன ட்ரம்ப்போட டேரிஃப்ஸை பற்றி நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அன்னைக்கு விடுதலை நாள் அப்படின்னு ட்ரம்ப் ஐயா வந்து உலகத்துக்கே சொல்கிறார். It is a liberation day.
ஏன் அப்படின்னா இத்தனை வருஷமாக அமெரிக்கா வந்து நம்ம ஒரு டெவலப்டு கண்ட்ரி, எல்லாரும் அமெரிக்கா மாதிரி வரணும், அமெரிக்கா மாப்பிள்ளை தான் வசதி இந்திய மாப்பிள்ளை கம்பேர் பண்ணும்போது, அதனால் பொண்ணு கொடுக்குறவங்கெல்லாம் வந்து அமெரிக்கா மாப்பிள்ளைக்கு தான் கொடுப்பாங்க. ஒரு காலத்தில் அமெரிக்கா ஒரு லெவலில் இருந்தது. ஏன் வந்து யூஎஸ்ஏ பிரசிடென்ட் திரு ட்ரம்ப் வந்து இந்த முடிவெடுத்தார் அப்படின்னா, முடிவெடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம். ஏன்? ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒவ்வொரு நாடும் வந்து மற்ற நாடுகள்கிட்டேருந்து கடன் வாங்கியிருக்கும். அப்போது இந்தியாவும் வாங்கியிருக்கு. இந்தியாவோட கடன் சுமை எவ்வளவு? ஒரு எழுநூறு பில்லியன் டாலர். நான் அவங்களுடைய பண மதிப்பில் சொல்கிறேன். அப்போது இவங்களுடைய யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவுடைய கடன் எவ்வளோ இருக்குது? அது ட்ரில்லியனில் இருக்குது, இரநூறு ட்ரில்லியன் டாலரில். அதாவது ஆயிரம் பில்லியன்னா ஒரு ட்ரில்லியன். ஓகே, ஸோ அப்போ நாம் எங்கே இருக்கோம், அவங்க எங்கே இருக்குது? நாம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி ஜனங்க இருக்கிற நாடு. நம்மளுடைய கடன் சுமை வந்து யூஎஸ் கடன் சுமையை விட நாம் ஃபஸ்ட்டு டென் ரேங்க்லையும் கிடையாது இந்த க லோன் லோடோட கடன் சுமை. அப்போ முதல் பத்து ரேங்க்கில் யார் ஃபஸ்ட்டு இருக்கா? யூஎஸ் தான். அவங்களுக்கு கடன் சுமை ஜாஸ்தி. மற்ற ஒம்பது நாடுகளும் கனடா, லக்சம்பர்க், யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லாம் சிலதெல்லாம் இருக்குது. அவங்க ஒரு நிர்பந்தத்தில் இருக்காங்க, ஒரு ஒரு பர்டிகுலர் ப்ரெஷரில் இருக்காங்க. ஏன் இத்தனை வருஷமாக நீங்கள் எங்களுக்கு சப்ளை பண்ணுங்கள், உங்கள் நாட்டிலேருந்து நாங்கள் இதை வாங்கிக்கிறோம், உங்கள் நாட்டிலேருந்து இதை வாங்கிக்கிறோம், ஓகே நாங்கள் வந்து டெவலப் கண்ட்ரி, நீங்களாம் வந்து டெவலப் பண்ணணும், உங்களுக்கு நாங்கள் இம்போர்ட் டியூட்டி போட மாட்டோம், போட்டாலும் ரெண்டு பர்சன்ட் போடுறோம், அஞ்சு பர்சன்ட் போடுறோம். அப்போ என்ன ஆகும்? யூஎஸ்ஸில் இருக்கிற மக்கள் வந்து யூஎஸ்ஸில் வாங்குறதுக்கு பதிலாக வெளி மாநிலத்தில் வெளிநாட்டிலேருந்து வாங்க ஆரம்பிச்சிடுவாங்க. இது திருப்பூரோட டிஷர்ட்டு திருப்பூரில் கிடைக்கிறத விட யூஎஸ்எல் நிறையா கிடைக்கும். இப்படி இருந்த ஒரு காலகட்டம் அவங்களுக்கு ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ்ஸ் வந்து வெளியில தான் நிறைய போயிட்டுருக்கு. இந்தியாவில் என்ன பண்ணுவோம், நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுங்க எக்ஸ்போர்ட் பண்ணுங்க, அப்போது அந்நிய செலாவணி இந்தியாவுக்கு வரும். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எக்ஸ்போர்ட்டையும் இம்போர்ட்டையும் கம்பேர் பண்ணால் இம்போர்ட் தான் ஜாஸ்தி. ஸோ அந்நிய செலாவணி வெளியில் போயிடுது. இப்போது கடன் வேறு, கடன் சுமை வேறு இருக்குது. எப்படி இதை வந்து மேனேஜ் பண்ணுறது? இது இப்படியே போச்சுன்னா ஒரு ஒம்பது மாதம் பன்னெண்டு மாதம் பன்னெண்டு மாதத்தில் ஒரு வருஷத்தில் ஒரு ரெசெஷனுக்கு வந்துடுவாங்க. அப்போ என்ன ஆகும், எல்லா விதமான பொருளும் வந்து விலை ஜாஸ்தியாகிடும். அண்டு டிபெண்டன்சி, யூஎஸ் வந்து மற்ற கண்ட்ரியில் எல்லாருமே டிபெண்ட் ஆகிட்டா மற்ற நாடுகள் சொல் பேச்சு தான் நான் யூஎஸ் கேட்க வேண்டியதாக போயிடும். இந்த இடத்துல தான் வந்து நமது பாரத பிரதமர் என்ன பண்ணார், இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல கோவிட் வரும்போது ஒரு கான்செப்டை வந்து இந்தியாவுக்கே சொன்னார். ஆத்ம நிர்பாத்தா பண்ணுங்க, ஸோ செல்ஃப் ரிலையன்ஸாக இருப்போம், நமது நாட்டிலே நம்ம உற்பத்தி பண்ணி நாமளே வச்சுப்போம், நாம தான் வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கணும். அப்படி பண்ணது தான் இந்த ஃபார்மால கோவிடுக்கு உண்டான மருந்தை கண்டுபிடிச்சதும் நாம தான். நம்ம மருந்து தான் மற்ற ஊருக்கெல்லாம் போச்சு. இப்போ என்ன பண்ணுறது, வேற வழியே கிடையாது. அதனால் என்ன பண்ணாங்க, be American, buy American and let's manufacture in America. இதுதான் வந்து தாரக மந்திரம். அப்போ நான் இம்போர்ட்டை எப்படி நான் ஸ்டாப் பண்ணுறது? இம்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்னு நான் வந்து ஒரு தடை செய்ய முடியாது. ஏன்னா எல்லா நாடுகளோட நல்லுறவில் இருக்காங்க யூஎஸ், இந்தியாவோடய நல்லுறவில் இருக்கு. இந்தியாவில் இருக்கிறவங்க வந்து யூஎஸ்லேருந்து இம்போர்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் வரி விதிக்கிறோம். இந்தியாவிலேருந்து யூஎஸ்க்கு போச்சுன்னா ரெண்டு பர்சன்ட் தான். அப்போது அதுக்கு தான் வந்து trump ஐயா சொல்கிறார், you are a friend of mine, நல்ல நண்பர் தான் இந்தியா, ஆனால் நண்பருக்கு கொடுக்க வேண்டிய அந்த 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 வெயிட்டேஜ் எங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் கொடுக்கல, அதனால தான். அதுக்காக ஏஷியன் கண்ட்ரிஸை கம்பேர் பண்ணும்போது நமக்கு ஒரு சாதகமான ஒரு சுச்சுவேஷனில் தான் வந்து இந்த டேரிஃப் இன்க்ரீஸ் நடந்திருக்கு. இதை ரெசிப்ரோக்கல் டேரிஃப்னு சொல்லுவாங்க. ரெசிப்ரோக்கல்னால் நீங்கள் லெவி பண்ணுறீங்களா நானும் லெவி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இந்த சிங்கிள் டிஜிட் டேரிஃப் எல்லாத்தையுமே வந்து பேஸ் லைனை வந்து பத்து பர்சன்ட் ஆக்கிட்டாங்க. ஆக்கிட்டு ஆல்ரெடி china வுக்கு வந்து இருபது பர்சன்ட் போட்டிருந்தாங்க, அதில் எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு முப்பத்தி நாலு பர்சன்ட் போட்டிருக்காங்க இப்போ. ஸோ அப்போ china வுக்கு ஐம்பத்தி நாலு பர்சன்ட் ஆகிடுது. சில பொருட்கள்லாம் நூற்றி இருபத்தஞ்சி பர்சன்ட். இப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் எல்லா கண்ட்ரிஸும் வந்து இப்போது இந்த டேரிஃப் இன்க்ரீஸ் ஆன உடனே நெகோசியேஷன் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை இல்லை நாம் எனக்கு மட்டும் சொல்லுங்கள், நம்ம நெகோஷியேட் பண்ணோம். ஏன் இருக்க என்ன என் உங்கள் நாட்டிலேருந்து நான் இம்போர்ட் பண்ணும்போது குறைச்சிடுறேன், என் நாட்டிலேருந்து உங்களை அனுப்பும் போதும் நீங்களும் கொஞ்சம் குறைச்சிருங்க. ஸோ இது ஒரு ஹனிமூன் பீரியட்னு சொல்லலாம். இது ஒரு தொண்ணூறு நாள். இந்த தொண்ணூறு நாளில் வந்து trump ஐயா வந்து மற்ற நாடுகளோட நெகோசியேஷனில் செஞ்சு ஃபைனல் டேரிஃப் ரேட் வந்து வரும். அது வரைக்கும் வந்து வாணிகம் நடக்கும்போது பத்து பர்சன்ட் பேஸ் லைன் ரேட்டு எல்லாருக்கும் அப்ளிகபிள். ஸோ அவங்க சிங்கிள் டிஜிட்லேருந்து இப்போ டபுள் டிஜிட்க்கு வந்துட்டாங்க. இப்போ டபுள் டிஜிட்டே இருக்குமா? ஏன்னா ஒரு அறுபது நாடுகளுக்கு யுனைடெட் ஸ்டேட்ஸ் வந்து ரேட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடுங்க இருக்குது உலகத்தில், அதில் அறுபது நாடுகளுக்கு ரேட் வந்து அப்படி அப்படி இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த ஈஸ்டர்ன் கண்ட்ரிஸை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவோட ரேட் வந்து கம்பேரிட்டிவ்லி லோ தான். ஸோ அதனால் நாம் ஒரு அட்வான்டேஜியஸ் பொசிஷனில் தான் இருக்கோம். நம்மளோட எக்ஸ்போர்ட்ஸ் டு யூஎஸ் வந்து பாதிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்பேரிட்டிவ் ப்ரைஸில் வந்து நம்மளோட ப்ரைஸ் கொஞ்சம் ஜாஸ்தி தான் ஆகும், ஏன்னா ரேட் இன்க்ரீஸ் பண்ணதுனால. ஆனால் மற்ற நாடுகளோட கம்பேர் பண்ணும்போது நம்ம ப்ரைஸ் வந்து காம்படிட்டிவாக இருக்குது.
சார், இன்னொரு இது, இப்போது இந்தியா இது யூஎஸ் china யூஎஸ் china இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுலையே இந்த டேரிஃப் போர் மாதிரி அவங்க ஒன் not four percent விதிக்கிறாங்க, இவங்க எயிட்டி ஃபோர் பர்சன்ட் அவங்களுக்கு விதிக்கிறோன்றாங்க. இதில் என்னென்னா இந்த பிக் டெக் கம்பெனிஸ் இருக்குல்ல சார், இவங்களோட ஆப்பிள் ஆர் my Microsoft இதெல்லாம் இதில் china வில் தான் இருக்குது. இவங்க இவங்களோட ப்ராடக்ட்ஸே இவங்க அந்த one nought four percent tariff கொடுத்து வாங்கும் போது உள்ளூரில் தானே சார் அந்த அவங்களோட ரிசெஷன் அதிகமாகாத, உள்ளூரில் அவங்களோட இன்ஃப்ளேஷன் அதிகமாகல சார். இது எப்படி அவங்க தெரியாமல் எப்படி சார் அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க?
அது அதான் அந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃப். ஸோ china வில் வந்து யூஎஸ்லேருந்து இம்போர்ட் பண்ணால் எண்பத்தி நாலு, யூஎஸ் வந்து china லேருந்து இம்போர்ட் பண்ணால் நூற்றி இருபத்தஞ்சி பர்சன்ட். இது இது ஒரு டேரிஃப் வார் அப்படின்னு சொல்லாமா, இல்லை ஈல்டு வார்? எங்களுடைய ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட்டை மேக்ஸிமைஸ் பண்ணணும், எங்கள் ஈல்டை மேக்ஸிமைஸ் பண்ணணும், அதனால் இந்த ஒரு மாற்றங்கள் நான் கொண்டு வந்தேன்னு சொல்லலாமா? இது நீயா நானா மாதிரி கோபிநாத்தை வச்சு டிபேட் பண்ணலாம், கடைசியில் ஆன்சர் வராது. ஆனால் ரெசெஷனை நோக்கி போய் கொண்டிருக்கிற ஒரு நாட்டுக்கு சில மருந்துகள் தேவை, சில மாற்றங்கள் கொண்டு வந்தால் தான் அந்த அந்த குழியிலேருந்து அவங்க வந்து கீழே விழாமல் மேலே இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இப்போ. ஸோ அப்போ என்ன ஆகிடும், டோட்டலி டிபெண்டன்சி ஆகிடும் யூஎஸ். அந்த இண்டிபெண்டன்சி கொண்டு வரத்துக்கு இது ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு தொண்ணூறு நாளைக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த தொண்ணூறு நாள் வந்து நெகோசியேஷன் பீரியட். ஸோ இந்த பீரியடில் வந்து இதுதான் ப்ரைஸாக இருக்கும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு யாரும் வரக்கூடாது. இப்போது உலக நாடுகள் எல்லாரும் வந்து ஒரு சமரச பேச்சுக்கு வருவாங்க. வந்து தொண்ணூறு நாள் முடியும் போது தான் வந்து ஃபைனல் ரேட்டே தெரியும். அது வரைக்கும் இந்த வார் நடக்கும். நான் இதை போடுறேன், நான் இதை போடுறேன், இதுதான் என்னுடைய ரேட்டு அப்படின்னு பிரகடனப்படுத்துகிறாங்க. ஸோ பிரகடனப்படுத்துறதுனால இந்த ரேட்டு தான் ஃபைனல் ரேட்டுங்கிறது எடுத்துக்கக்கூடாது. இது ஒரு temporary rate for few months, தொண்ணூறு நாள். ஏன்னா அந்த நெகோசியேஷன் பீரியட் முடிஞ்ச உடனே அது ஃபைனல் ஆகிடும். ஏன்னா இவங்க சில டேர்ம்ஸ் வைக்கிறாங்க, அவங்க சில டேர்ம்ஸ் வைக்கிறாங்க, அது நெகோசியேஷன் போயிட்டு.
சார், இப்போது சிங்கப்பூர் பிரசிடென்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, நைன்டீன் தேர்ட்டியில் இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தது, அதுதான் வேர்ல்டு வாருக்கு இது பண்ணி லீட் பண்ணிச்சு. இப்போ இதே சுச்சுவேஷனும் வேர்ல்டு வார் த்ரீக்கு லீட் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, இதை உலக நாடுகள் கொஞ்சம் இதை க கவனிக்கணும் அப்படின்றாரு. இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன சார்?
உலக போருக்கு வந்து பல காரணங்கள் இருந்தது அப்போது. இன்றைக்கி வந்து எல்லார்கிட்டேயும் வந்து சரி, அந்த காலத்தில் உலக போர் நடக்கும்போது என்கிட்ட குண்டு இருக்குது நான் போட்டுருவேன் அப்படின்னு மிரட்டலாம். இன்றைக்கி அப்படிலாம் மிரட்ட முடியாது. ஏன்னா எங்கிட்டையும் நியூக்ளியர் வெப்பன் இருக்குது, உங்ககிட்டையும் இருக்குது. ஸோ அதனால் அந்த போர் வந்து அவர் சொல்லலை, இது எக்கனாமிக் போர். So economic war, bio war. கோவிடுங்கிறது என்னது? அது ஒரு பயோ வார் தான். ஸோ அந்த தேசத்துக்கு மட்டும் அவங்க லீவ் விடலை, உலகத்துக்கே லீவ் விட்டாங்க அவங்க. அந்த மாதிரி எங்ககிட்ட அந்த மாதிரிலாம் இருக்குது, பார்த்துக்கோங்க, ஜாகிரதையாக இருங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த எக்கனாமிக் வாரை பற்றி தான் அவர் சொல்ல வர்றார். It is not a physical war. ஏன்னா இன்றைக்கி வந்து நான் போய் குண்டு போட்டால் அவன் திரும்ப வந்து குண்டு போடுவான். ஸோ இதுக்கு அது தீர்வு கிடையாது. ஸோ தீர்வே வந்து பேச்சுவார்த்தை தான் தீர்வு. ஓகே, ஸோ அதனால் அவங்க இப்போ ஒரு இத்தனை நாளாக நீங்கள் யூஎஸ்ஐ வந்து ஒரு பெரிய நாடுன்னு சொல்லிகிட்டு இருந்தீங்க, இனிமேல் அவங்களும் வந்து நீங்கள் நாமளும் வளர்ந்துட்டோம், அவங்களும் வளர்ந்துட்டோம், இனிமேல் china வா இந்தியான்னு தான் இப்போ கேள்வி, யூஎஸ்ங்கிற கேள்வி கிடையாது. ஸோ ஆனால் அவங்க இத்தனை நாளாக வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தில் இருந்தவங்க இருந்தவங்க ஸோ அதனால் அவங்களுக்கு இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க.
சுப்ரீம் பவர்
ஸோ இந்த மாதிரியான ஒரு டேரிஃப் ரிவிஷன்லாம் கொண்டு வந்து தான் அவங்கள ஸ்ட்ரென்தன் படுத்திப்பாங்க. ஸோ ஸ்ட்ரென்தன் படுத்தும் போது தான் அவங்களுடைய ரிசர்வ்ஸ் வந்து அவங்கக்கிட்ட இருக்கும். ஸோ இது நல்லது தான், யூஎஸ்க்கு நல்லது. நம்ம மற்ற கண்ட்ரி இந்தியா பொறுத்த வரைக்கும் பாதிப்பு இருக்காது. ஏன் பாதிப்பு இருக்காது? ஏன்னா கம்பேரிட்டிவ் அட்வான்டேஜில் இந்தியா இருக்குது.
சார். இன்னொரு இது, இப்போ china என்ன சொல்லியிருக்காங்க, இந்தியா வந்து எங் நான் எங் நான் யூஎஸ்க்கு எதிரான ட்ரேட் வாரில் எங்கள் கூட நிற்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்கள் பார்வை என்ன சார்? இந்தியா யார் சைடு ஸ்டாண்ட் எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
இது
அதாவது ட்ரம்ப்பை எதிர்த்து, அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் கூட நில்லுங்க, நாங்கள் பண்ணுற இந்த டேரிஃப்ஸை வந்து நீங்கள் எங்கள் கூட நில்லுன்றாங்க. ஒரு காலத்தில் என்ன இருக்கும், டேரெக்டாக யூஎஸ் ரஷ்யாவுக்கு தான் எப்போவுமே இருக்கும். இப்போ பார்த்தா யூஎஸ் china வுக்கு ஒரு ட்ரேட் வார் மாதிரி வர்றது வந்து முதல்லலாம் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி வேர்ல்டு வார் இதெல்லாம் வந்து யூஎஸ் china ரஷ்யா தான் பெரிய இதாக இருக்குது. இப்போ china இந்த அளவுக்கு யூஎஸ்ஸை டிஃபெண்ட் பண்ணி போகும்போது அவங்களால ஃப்யூச்சரில் தாக்கு பிடிச்சி நிற்க முடியுமா சார்? china னால ஒரு சுப்ரீம் பவரை எதிர்த்து?
சரி, china வோட ஒரு பெரிய பவர் என்னென்னா, அவங்க எக்கனாமிக்கலி வந்து ப்ரொடக்ஷனை மேக்ஸிமைஸ் பண்ணி ப்ரைஸை குறைச்சி டம்ப் பண்ண ஆரம்பித்து டிபெண்டன்சியை கொண்டு வர ஆரம்பித்தாங்க. அதனால தான். ஆனால் நீங்கள் அமெரிக்காவை நீங்கள் சாதாரணமாக எடை போடக்கூடாது. இந்தியாவோட பரப்பளவை கம்பேர் பண்ணிங்கன்னா யூஎஸோட பரப்பளவு ரொம்ப பெருசு. ஏன்னா அவங்களுக்கு நார்த் அமெரிக்கா, சவுத் அமெரிக்கா, வேர்ல்டுக்கே வந்து ஆக்சிஜன் கொடுக்கறதே வந்து அமெரிக்கா தான். ஏன்னா அந்த அமேசான் காடுங்க இருக்குது பார்த்தீங்களா, ரெயின் ஃபாரஸ்ட்டுன்னு சொல்லுவோம் தமிழில், அது என்னன்னு எனக்கு தெரியல. ரெயின் ஃபாரஸ்ட்டுங்கிறது அங்கே தான் வந்து ஆக்சிஜனே வந்து உருவாகுது. நம்ம உலகத்துக்கே வந்து அறுபது பர்சன்ட் ஆக்சிஜன் கொடுக்கறது அமேசான் காடுங்க தான். ஸோ வளங்களில் வந்து அவங்க எங்கேயோ இருக்காங்க. அவங்க அவங்களுடைய லேண்டு வந்து அக்ரிகல்ச்சர் செய்யாத லேண்டே வந்து ஒரு எண்பது பர்சன்ட் சொல்லலாம்.
அப்போனா almost majority of the land வந்து சும்மா இருக்குது அங்கே. இன்றைக்கும் வந்து கொலராடோ, அந்த நெவேடா அப்படிங்கிற ஒரு மாகாணம் இருக்குது, கொலராடோ டெசர்ட்டுன்னு சொல்லுவோம். மெக்கனாஸ் கோல்டுன்னு ரொம்ப பாப்புலரான படம்லாம் வந்தது. இன்றைக்கும் கோல்டு டெபாசிட் வந்து இந்தியாவில் இல்லை. கேஜிஎஃப்லாம் உள்ள சுரண்டி சுரண்டி எடுத்தாச்சு, இந்தியாவில் கிடையாது கோல்டு. இப்போ கோல்டுன்னு போனால் நீங்கள் ஆஃப்ரிக்கா, ஆஸ்திரேலியா இல்லை யுனைடெட் ஸ்டேட்ஸ், மூணுத்தில் தான் இன்னும் கோல்டு இருக்குது. ஏன்னா மூணில் ரெண்டு பங்கு கோல்டை வெளியில் எடுத்துட்டோம் நாம. இன்னும் ஒன் இன்னொரு ஒரு பங்கு கோல்டு இருக்குது. அது எங்கே இருக்குன்னா இங்கே தான் இருக்குது. ஸோ அதனால் அவங்க வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் அப்படின்னு இப்போது எல்லோரும் சொல்லின்னு இருப்போம். பட் அது வீக்கர் கிடையாது. அந்த செல்ஃப் ரிலையன்ஸை கொண்டு வராங்க. ஸோ நம்மக்கிட்டேருந்து, இந்தியா கிட்டேருந்து அவங்க கற்றுக்க வேண்டிய நிறைய பத்துன்னு இருக்காங்க. ஆத்ம நிர்பாத்தா அப்படிங்கிறது என்ன? Self reliant. So இனிமே அமெரிக்கனுக்கு தான் நம்ம முக்கிய முக்கியத்துவம் கொடுப்போம், வெளி ஆளுங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். இன்றைக்கி போயிட்டு விசா கேளுங்க யூஎஸ் ஆஃபீஸில், கொடுப்பாங்களா? ஏன் நீங்கள் யூஎஸ்க்கு வரணும், எதுக்கு வரணும்? இல்லை என்னுடைய ரிலேட்டிவ் இருக்காங்க, என்னுடைய ஃப்ரெண்டு இருக்கார், அவரை பார்க்கணும். அப்போனா டூரிஸ்ட் விசா கொடுக்குறேன், போயிட்டு திரும்ப வந்துடணும். இந்த பர்மனெண்ட்டாக இருக்கிற கதைலாம் இனிமேல் அங்கே பாசிபிளா அப்படிங்கிறது பெரிய டவுட்டு. அங்கே இருக்கிறவங்களுக்கே வந்து கொஞ்சம் இக்கட்டான சுச்சுவேஷன் தான் இருக்க போகிறது. அன்லஸ் அனதர் அவங்க எக்கனாமிக்கலி ஸ்ட்ராங்காக இருந்தால் ஒழிய யூஎஸில் இனிமேல் வந்து இந்தியர்களுக்கு வந்து அதே சப்போர்ட் கிடைக்குமா அப்படிங்கிறதும் ஒரு பெரிய கேள்விக்குறி தான்.
சரி, இப்போ யூஎஸில் இந்தியாவுக்கு சப்போர்ட் கிடைக்குமான்னு சொல்லியிருந்தீங்க. இன்னொரு இது என்னென்னா, இப்போ நம்ம மேஜர் ஐடி கம்பெனிஸ் எல்லாமே யூஎஸ் பேஸ்டு தான் இருக்குது. அதில் ஏதாவது நம்ம ஆளுங்களுக்கு ஏதாவது நம்ம ஏன்னா மே மோஸ்ட் ஆஃப் the employees வந்து யூஎஸ் பேஸ்ட் கம்பெனிஸ் தான் ஒர்க் பண்ணுறாங்க. நம்மளுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா சார் அதனால?
நாசால நம்ம ஆளுங்க தான் இருக்காங்க.
ம்
எல்லா விதமான ஐடி கம்பெனிஸ்லேயும் நம்ம ஆளுங்க தான் இருக்காங்க. ஸோ அந்த ஏன் வந்து இந்தியாவோட நல்லுறவில் இருக்காங்க அப்படின்னா அந்த அளவுக்கு டிபெண்டன்சி இருக்குது. இப்போது இது டெக்ஸ்டைல்லேருந்து இங்கேருந்து தான் போகிறது, நிறைய சாப்பாடு ஐட்டம் இங்கேருந்து போகிறது, okay, food item, automotive spare parts இங்கேருந்து போகிறது, இந்த ஸ்டீல் ஐட்டம் இங்கேருந்து போகிறது, ஃபார்மா ஐட்டம் இங்கேருந்து போகிறது. இந்த ரேட்டு டேரிஃபை இன்க்ரீஸ் பண்ணும்போது எல்லாத்துக்கும் இன்க்ரீஸ் பண்ணாங்க, ஃபார்மாக்கு மட்டும் டச் பண்ணல, அதை வந்து அப்படியே விட்டுட்டாங்க. இல்லை இல்லை ஃபார்மாக்கு நாங்கள் எதுவுமே பண்ண மாட்டோம். அதே மாதிரி தான் இந்த ஸ்டீலு, அலுமினியமு, ஸ்பேர் பார்ட்ஸு இதுக்கெல்லாம் வந்து பண்ணலை. ஏன்னா அதெல்லாம் அவங்களுக்கு தேவை, அவங்களாம் அவசியம். எது அத்தியாவசியம்? ஃபார்மா அவசியம், ஸ்டீல் அலுமினியம் அவசியம், ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் அவசியம். ஏன்னா இதெல்லாம் திரும்ப அங்கே யூனிட்டை போட்டுக்கிட்டு கொண்டு வரதுக்குள்ளே அது காரிய நாசமாக போயிடுமே. ஸோ அது எதெல்லாம் அத்தியாவசியமோ அங்கெல்லாம் வந்து ரேட் அப்படியே வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த உறவு இன்னும் வேணும். ஸோ அதனால தான் வந்து இந்தியாவுக்கு வந்து ரேட்டை இன்க்ரீஸ் எல்லாருக்கும் இன்க்ரீஸ் பண்ணுறாரு, இந்தியாவுக்கு இன்க்ரீஸ் பண்ணலை அப்படின்னா அப்போது இந்தியாவோட உங்களுக்கு அவ்வளவு டிபெண்டன்சி இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வர ஆரம்பிச்சோம். இல்லை இல்லை நாங்கள் இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறோம், but at the same time எல்லாருக்கும் நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணிட்டோம். இதுதான் வந்து அவருடைய message.
Sir, நிறைய விஷயம் எங்களுக்கு சொன்னீங்க சார். தங்கள் பணி சிறக்க எங்களுடைய வாழ்த்து.
நன்றி, வணக்கம்.
Bhaskar is always on right track. That is why Fast Track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.